அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி ரெட்டியார், பெயர் உமா. வயது 29, படிப்பு பிஇ, வேலை தனியார் பேங்க், சம்பளம் 1 லட்சம். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை, லக்கணம் நிறம் சிகப்பு, உயரம் 5.2, எடை 5. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவர். உடன் பிறந்தவர் அக்கா ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு இருப்பிடம் எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல வேலை உள்ள வசதியான மணமகன் தேவை. திருச்சி துறையூர் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.